kamal சாருக்கு இது தேவையில்லாத வேலைன்னு நான் நினைக்கிறேன். அந்த ஓப்பனிங்ல சொன்னாங்களே, பாத்ரூம்ல மட்டும் தான் கேமரா இல்லைன்னு. பாத்ரூம்ல வைங்க கேமராவை வச்சு பாத்ரூம்ல என்ன நடக்குதுன்னு பாருங்க. ஏன் அந்த பிக் பாஸ்ல போற காசை வெளில சம்பாதிக்க முடியாதா? ஷூட்டிங் போய் சம்பாதிக்க முடியாதா? போ சொல்ல அந்த கமலை போய் மக்களோட தண்ணி பிரச்சனை தீர்க்க சொல்லுங்க. இவன் ஃபேமிலி திட்டுது, அவன் ஃபேமிலி திட்டுது, இவன் தடை வந்து அவன் பஸ்ல தடை வந்து இவன் அங்க இது பண்ணது இது பண்ணதெல்லாம் பேசுறது பேரு ஸ்லோவா? கேவலமா இல்ல? அசிங்கமா இல்ல? சினிமாக்காரங்க எப்படி நடிச்சாருன்னா, சினிமாக்காரங்க நல்லா நடிச்சா ஈன்னு பல்ல இழுப்பீங்க, கொஞ்சம் கிளாமரா நடிச்சா ஐ அவ அப்படின்னு பட்டம் கட்டுவீங்களா?
biggboss பற்றிய உங்கள் கருத்து என்ன?
<laughs> biggboss நிகழ்ச்சி பத்தி கருத்து வந்து கேவலமான ஒரு ப்ரோக்ராம். ஏன் சொல்ல வரேன்னா, நான் எங்கள் வீட்டில் போனேன்னா டிவி பார்த்துட்டே இருந்தாலும் நான் போனோன்னே ஆஃப் பண்ணிடுவாங்க, இல்லைன்னா டிவி தூக்கி போட்டு உடச்சிருவேன்.
biggboss நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் kamalhasan பற்றி உங்கள் கருத்து என்ன?
அதான் சொல்ல வரேன். நாட்டில் அவன் அவனுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஆ அதாவது இந்த சீசன் ஒன்று பண்ணாரு, ஏதோ வந்தாங்க, இந்த யாருமே சும்மா வந்து எந்த சோர்ஸ் பண்ண மாட்டாங்க, ஒரு அமௌண்ட் கொடுத்துருப்பாங்க, எல்லாம் பண்ணியிருப்பாங்க, ஒரு சோர்ஸ் பண்ணாங்க, ஏதோ ஒன்று ஓடுச்சுன்னு வச்சிங்களேன், அதோடு அவர் நிறுத்தி இருக்கணும். அதை விட்டுட்டு சீசன் டூவா சீசன் த்ரீயா கேவலமாக இருக்குது. உள்ளே போயிட்டு அரைக்கு ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அதை வந்து இவர் ஒளிஞ்சிருந்து மூன்றாவது கண்கள் அப்படின்னு சொல்லிட்டு வேவ் பார்க்குறதெல்லாம் ரொம்ப கேவலமாக இருக்குது. அதே மாதிரி அவங்க வீட்டில் அவருக்கு ஒரு ரெண்டு பொண்ணு இருக்குது. இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே வச்சுட்டு அவர் கேமரா வச்சுட்டு அந்த ஓப்பனிங்ல சொன்னாங்களே, பாத்ரூம்ல மட்டும் தான் கேமரா இல்லைன்னு. பாத்ரூம்ல வைங்க கேமராவை வச்சு பாத்ரூம்ல என்ன நடக்குதுன்னு பாருங்க. ம் மக்கள் நீதிமன்றம் அப்படின்னு ஒரு கட்சியை ஓப்பன் பண்ணிட்டா அதுக்கு வந்து மக்களுக்கு மட்டும் தான் சேவை பண்ணணும். முதல்ல அரசியலுக்குள்ள வந்துட்டாலே நிறைய பேர் சினிமாவில் வர மாட்டாங்க. எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு எனக்கு தெரிஞ்சு. அதனால தான் என்னவோ தெரியல, எனக்கு நிறைய அரசியலில் கூப்பிட்றாங்க. நான் சினிமா பைத்தியக்காரி, நான் சினிமா விட்டுட்டு என்னால் அரசியல் போக முடியாதுன்னு உட்காந்துட்டு இருக்கேன். இல்லைன்னா இந்நேரம் எனக்கு ஒரு எம்எல்ஏ சீட் கூட கிடச்சிருக்கும். அந்த அளவுக்கு எனக்கு டேலண்ட் இருக்குது. அவன் நாட்டில் தண்ணிக்கு பஞ்சமாக இருக்குது. போ சொல்ல அந்த கமலை போய் மக்களோட தண்ணி பிரச்சனையை தீர்க்க சொல்லுங்க. அதெல்லாம் பண்றதை விட்டுட்டு போய் ஒரு நாள் வீட்டில் உட்காந்துட்டு என்ன மூன்றாவது கண்கள் நான் biggboss, ஏன் கேவலமா இல்லை? அசிங்கமா இல்லை? உண்மையிலேயே சொல்றேன், அந்த அந்த ப்ரோக்ராமுக்காக எது எதுக்கோ போராட்டம் பண்றாங்க. அந்த ப்ரோக்ராமுக்காக ஒரு போராட்டம் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும்னு என்னோட கருத்து. kamal சாருக்கு இது தேவையில்லாத வேலைன்னு நான் நினைக்கிறேன்.
biggboss ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சி தானே?
பொழுதுபோக்கு நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குங்க, ஏகப்பட்டது இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அதே விஜய் டிவிலே நான் சொல்கிறேன், நான் சூப்பர் சிங்கர்னு பண்ணுறாங்க, இந்த குழந்தைங்க எல்லாம் பாட வைக்கிறாங்க, டான்ஸ் ஆட வைக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு பொழுதுபோக்காக நம்ம எடுத்துக்கலாம். அதை விட்டுட்டு உள்ளே போயிட்டு இவன் ஃபேமிலி திட்டுது, அவன் ஃபேமிலி திட்டுது, இவன் தடை வந்து அவன் பஸ்ஸில் தடை வந்து இவன் அங்கே இது பண்ணுது இது பண்ணதெல்லாம் பேசுறது பேர் சோவா? நான் கேட்குறேன். இந்த மதுமிதா இந்த ஃபீல்டுக்கு வரத்துக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டா. இப்போ அந்த பிக் பாஸ்ல போயிட்டு அசிங்கப்பட்டுட்டு இருக்கா. வெளியில அவ்வளோ பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா என் கூட ஒர்க் பண்ண ஒரு கோ ஆர்டிஸ்ட்னால நான் அவங்க பேரை மென்ஷன் பண்றேன், இல்லைன்னா அது கூட நான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஏன் இதெல்லாம் எனக்கு தெரில. ஏன் அந்த பிக் பாஸ்ல போற காசை வெளில இருந்து சம்பாதிக்க முடியாதா? ஷூட்டிங் போய் சம்பாதிக்க முடியாதா? நம்ம ஆர்டிஸ்ட்னு ஒரு முகம் இருக்கு. ஒரு கடை ஓப்பனிங் போனால் கூட நம்மளுக்கு பேமெண்ட் தான், ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணால் கூட பேமெண்ட் தான். ஏன் நம்மளே போய் நம்மளை அசிங்கம் பண்ணிக்கிட்டு அது உள்ளே உட்காந்துக்கிட்டு ஏதோ உண்மையிலே நடக்கிற மாதிரி ஒரு கிரேட் பண்ணிக்கிட்டு, எல்லாமே ஸ்கிரிப்ட் தானே. அது என்னால் ஏற்றுக்கவே முடியாத ஒரு சோர்ஸுங்க. எனக்கு சத்தியமாக பிடிக்காது, கேவலமான ஒரு சோர்ஸ். kamal சாருக்கு இது தேவையில்லாத ஒரு விஷயம், எனக்கு பிடிக்கல, அவரை வெறுக்கிறேன்.
biggboss நிகழ்ச்சி மீது உங்களுக்கு ஏன் இவ்வளவு கோபம்?
ஏங்க ஒரு ஒரு மீம்ஸ் பார்க்குறீங்களா? ஒரு ஒரு வீடியோ கிளிப்ஸிங் வருது பார்க்குறீங்களா? ஆ அதாவது ஆர்டிஸ்ட்டுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்குங்க, அது எல்லாமே வெளிச்சம் போட்டு நல்லா லைட் போட்டு காட்டுறாங்க, ஒரு டம் அடிக்கிறது வரைக்கும் காட்டுறாங்க. உங்களுக்கு தெரியாதா? இந்த ஓவியா மேட்லேருந்து ஏகப்பட்டது என்ன சக்தி கித்தி என்னென்னமோ அந்த பேர்ல எனக்கு வரல, ஏன்னா நானே ஒரு கஜினி நான். இதெல்லாம் வெளிச்சம் போட்டு காட்டுறது பேர் ஒரு சோவா நான் கேட்குறேன், எனக்கு தெரியல எனக்கு.
biggboss நிகழ்ச்சி தெரிஞ்சுக்கிட்டு தான் அதுல நடிகர் நடிகைகளும் பங்கேற்கிறார்கள்.
அதனாலதான் சொல்றேங்க, அவங்க நடிகர் நடிகர் போறாங்க. ஆனா எனக்கு அந்த சோர்ஸ் பிடிக்கல, கேவலமா இருக்குன்னு தான் நான் சொல்ல வரேன். எனக்கு சுத்தமா அது பிடிக்கல. உள்ள ஃபுல்லா ஆபாசம் தான் நடக்குது, அது எனக்கு பிடிக்கல.
biggboss நிகழ்ச்சியில் நடிகர் சரவணன் அவர்கள் நான் பேருந்தில் பெண்களை உரசி இருக்கிறேன் என்று சொல்கிறார். அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
நம்ம சும்மா பஸ்ல வந்து யாருனே முகமே தெரியாதவன் வந்து இடிச்சாலே நம்மளுக்கு அருவருப்பா இருக்கும், கேவலமா இருக்கும். இதை வேற ஒரு பஸ்ல இடிச்சுட்டு பெருமையா சொல்றது, அதை ஒரு ஆக்டரா சொல்றது ஏத்துக்க முடியாத விஷயம். அதை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறேன். ஏன்னா அவருக்குள்ள நான் ஆக்ட் பண்ணியிருக்கேன்ல.
சமீப காலமாக வரவில்லையே, ஏன் நடிப்பதிலிருந்து நீங்கள் ஒதுங்கிவிட்டீர்களா?
எனக்கு ரொம்ப ஆசைங்க நான் நடிக்கக்கூடாது. நீங்கள் வேற, நான் ஒன்றரை வயசுலேருந்து நடிச்சிட்டு இருக்கேன், எவ்வளோ படங்கள் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட நான் ஒரு ஒன் ஃபிஃப்டி மூவி பண்ணியிருக்கேன், நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்கேன். மலையாளம், தெலுங்குல மட்டும் தான் பண்ணல, மலையாளம் பண்ணியிருக்கேன், கன்னடா பண்ணியிருக்கேன், ஹிந்தியில் கூட பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து எனக்கு தகுந்தான ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து அங்காடி தெருவில் கிடைச்சிது. அதுக்கப்புறம் எதுவுமே கிடைக்கல. ஒருவேளை வேற எந்த டைரக்டருக்கும் சிந்து மேலே கண்ணு இல்லைன்னு நினைக்கிறேன். கண்ணு மீன்ஸ் கண்ணு தெரியலன்னு நினைக்கிறேன்.
சமீப காலமா தமிழ் சினிமால புதுமுகங்கள் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. ஒருவேளை உங்ககிட்ட திறமை இல்லையோ?
நல்ல கேள்வி கேட்டீங்க, இதுக்கு நான் நல்ல பதில் சொல்கிறேன். திறமை இல்லைன்னா நான் நூற்றி ஐம்பது ஃபிலிம் பண்ணிருக்க முடியாது இல்லையா? திறமை இல்லைங்க என்னை இத்தனை படத்தில் கூப்பிட்டாங்க. என்ன ரோல் கொடுத்தாலும் ஆக்ட் பண்ணுவேன். வில்லியாக கொடுத்தாலும், பிச்சைக்காரியாக கொடுத்தாலும், போலீஸாக கொடுத்தாலும், வேலைக்காரியாக கொடுத்தாலும், அக்காவாக கொடுத்தாலும், அண்ணியாக கொடுத்தாலும், எப்படிப்பட்ட கேரக்டர் கொடுத்தாலும் ஆக்ட் பண்ணுவேன் நான். எனக்கு திறமை இல்லைன்னு நான் எப்படி சொல்ல முடியும்?
நடிகர் விஷால் நடிகர் சங்க தலைவராக இருந்தபோது நடிகர் நடிகர்களுக்கு உதவி செய்திருக்கிறாரா?
நடிகர் நடிகர்களுக்கு உதவி பண்ணாரான்னு எனக்கு தெரியல. பட் எனக்கு எந்த உதவியும் பண்ணலை. நான் பார்த்தீங்கன்னா சின்ன திரையிலும் மெம்பர்ஷிப்பில் இருக்கேன், பெரிய திரையிலையும் இருக்கிறேன். என்னன்னா அந்த மீட்டிங்க்கு லெட்டர் வரும், அதுக்கப்புறம் அந்த ஓட்டு போடணுன்னா ஒரு லெட்டர் வரும். இதுக்கு மட்டும் தான் எங்களை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் நாங்கள் வருஷம் வருஷம் சந்தா கட்டுவோம். சப்போஸ் அந்த சந்தாவே கட்டலைன்னா கார்டையே கேன்சல் பண்ணிடுவாங்க. இந்த இடத்துல இது நான் சொல்லி ஆகணும். பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரெண்டு வருஷம் எனக்கு தெரிஞ்சிருக்கும், ரெண்டாயிரத்தி பதிமூணில் எனக்கு ஒரு பர்சனல் பிரச்சனை ஆச்சு. அப்போ நான் வந்து சந்தா கட்ட மறந்துட்டேன். என் கார்டு நம்பரே வந்து ட்ரிபிள் செவன் சிக்ஸ் தான் என் கார்டு நம்பர், ஓகேங்களா? அந்த ரெண்டு வருஷம் கட்டாத அந்த கார்டே க்ளோஸ் பண்ணிட்டாரு. இப்போ செத்து தெய்வமாக இருக்கார் பாருங்க ரித்தீஷ் சார், அவர் தான் எனக்கு திருப்பியும் கார்டு வாங்கி கொடுத்தாரு. அந்த மாதிரி நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
தற்போது தமிழ் சினிமா துறை எப்படி உள்ளது?
எப்படி இருக்குன்னு நான் சொல்ல போகிறேன்னா, பட்டு நான் ஒரு பத்து பத்து வருஷம் முன்னாடி நடிக்க வரும்போது இருந்த சினிமாவே இப்போ இல்லை. நல்ல திறமை, நல்ல அதாவது ஒரு கேரக்டர் கொடுத்தா அது உள்வாங்கி நடிக்கிற ஆர்டிஸ்ட்டுக்கெலாம் இங்கே மரியாதையே கிடையாது. புதுசு புதுசாக வராங்க, எந்தெந்த ஊர்லேருந்து வராங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நான் நடிகர் சங்க பேட்டியிலே கூட நான் சொல்லியிருப்பேன், நான் கார்டு இருந்தால் தான் உள்ளே அலோவ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அந்த கேட்லேயே நிறுத்துனாங்க. பட் என்கிட்டலாம் கார்டு இருந்தது. கார்டு இல்லாதவங்க மிஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்கன்னா இல்லை அலோவ் கிடையாது, ஓட்டு போட முடியாதெல்லாம் சொல்கிறவங்க ஏன் வந்து அதர் பீப்புள், அதாவது நான் சொல்கிறது கன்னடா, தெலுங்கு, மலையாளம் அந்த மாதிரி உள்ளவங்களாம் தான் இங்கே நடிச்சிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் தமிழ் ஆர்டிஸ்ட்டுக்கு ஏன் வாய்ப்பு தர மாட்டுறாங்க? அதை நினைக்கும் போது தமிழ்லலாம் நம்ம நடிக்கணுமா அப்படின்ற மாதிரி நம்மளுக்குள்ளேயே ஒரு ஆதங்கம் வருது, ஒரு வெறி வருது, சினிமா மேலே கோவம் வருது.
ஆடை படத்தில் அமலாபால் ஆபாசமாக நடித்திருப்பதாக, அதே போன்று அதோடு போஸ்டர்களை ஒட்டக்கூடாது என்று பெண்கள் அமைப்பினர் காவல்துறையிடம் புகார் கொடுத்ததை பற்றியும் உங்கள் கருத்து என்ன?
நான் என்ன கேட்டேன்னா அது அவளோட தொழில், சரிங்களா? அது அவளோட தொழில். அவளோட அவ அவர் நடித்த கேரக்டர் அவளுக்கு கிளாமராக தெரியல. ஆடைனா ஒன்றும் நியூடா நடிக்கலையே. நியூடா நீங்கள் ஒரு ஃபோட்டோஸ் பார்த்தீங்களா? இல்லைல்ல. அது அவளோட, எனக்கு நான் சினிமா பிடிச்சிருக்கு, இந்த கேரக்டருக்கு இந்த மாதிரி தான் நடிக்கணும்னு சொல்லிட்டு அவங்களோட மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இதில் ஒன்றும் தப்பே கிடையாது. பெண்கள் வந்து இதுக்கு போய் போராடுறவங்க, ஊர் ஓரத்தில் நாலு வயசு குழந்தை, மூணு வயசு குழந்தை, அஞ்சு வயசு குழந்தை, இதோ அயனாவரத்தில் இந்த லிஃப்ட்டில் ஒரு குழந்தைய கதற கதற பண்ணாங்க, அதுக்கெல்லாம் போய் போராட வேணும் தானே? சினிமாக்காரங்க எப்படி நடிச்சா என்ன? சினிமாக்காரங்க நல்லா நடிச்சா ஈன்னு பல்ல இழுப்பீங்க, கொஞ்சம் கிளாமராக நடிச்சா ஐ அவ அப்படின்னு பட்டம் கட்டுவீங்களா?
அது என்னால் ஏற்றுக்க முடியாது. அமலாபால் பண்ணது கரெக்ட், நான் சப்போர்ட் பண்ணுவேன்.
சமீபத்தில் வெளிவந்த சந்தானத்தோட படத்தில் பிராமணர்களை ரொம்ப இழிவுபடுத்துவதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதை பற்றிய உங்கள் கருத்து என்ன?
பிராமின்ஸை கொச்சப்படுத்தின மாதிரி எனக்கு தெரியல. அவருக்கு அந்த அந்த கான்செப்டுக்கு அந்த சீனுக்கு அந்த டைலாக் தேவைப்பட்டது. அப்படி பார்த்தா விஜய் சேதுபதி சார் கூட ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா திருநங்கைங்களை வந்து ரொம்ப கேவலப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டம் பண்ணாங்க திருநங்கைங்களாம். என்ன ஒரு கேவலப்படுத்தினாரு? அவர் திருநங்கையா நடிச்சது தப்பா?